Queen Jhansi.
Welcome to the kitchen of Queen Jhansi. Muslim ஃபேமிலிஸில் பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக கண்டிப்பாக இந்த தால்ச்சா இருக்கும். ட்ரெடிஷ்னல் டேஸ்ட்டில் இந்த தால்ச்சா எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். குக்கர் எடுத்து முதல்ல 1/4 கிலோ துவரம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதில் கடலப்பருப்பு 100 கிராம் சேர்த்துக்கோங்க. அதில் சுமாராக 1/4 கிலோ அளவு எலும்புக்கறி போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு கை நிறைய பூண்டு, அதாவது சுமார் 20 பல் பூண்டு, 4 அல்லது 5 தக்காளி பழம், ஒரு பெரிய வெங்காயம் அல்லது ஒரு கை நிறைய சின்ன வெங்காயம், 4 துண்டு பட்டை, 4 கிராம்பு எல்லாம் சேர்த்து நல்லா கழுவி சுமார் 1 லிட்டர் அளவு தண்ணீர் சேர்த்து அதில் 2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் விளக்கெண்ணெய் ஆட் பண்ணி விசில் போட்டு குக்கரில் பருப்பு வேகிற வரைக்கும் வேக வச்சிருங்க. இனி தாளிக்க தேவையான பொருட்கள்: வரமிளகாய் தூள் 2 ஸ்பூன், தனியாத்தூள் 2 ஸ்பூன், பட்டைக்கிராம்பு தூள் 1/2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன், பெரிய வெங்காயம் 1 நறுக்கிக்கணும், பச்சை மிளகாய் 5, கொத்தமல்லி தழை புதினா தழை ஒரு கொத்து. ஒரு கடாயில் சுமார் 100 மில்லி அளவுக்கு எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பெரிய வெங்காயத்தை எடுத்து போடணும். நம்ம சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம், ஆப்ஷனல் தான். போட்டு நல்லா வதக்கி வெங்காயம் பொன்னிறமாக ஆனதும் அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போட்டு வதக்கணும். அடுத்ததா பட்டை கிராம்பு தூள் போட்டு கூடவே பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி அதில் வரமிளகாய் தூளும் தனியா தூளும் சேர்க்கணும். சேர்த்து நல்லா வதங்கினதும் அதில் மல்லித்தலையும் புதினா தலையும் சேர்த்து நல்லா சுருண்டு வர்ற அளவுக்கு வதக்கி அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இந்நேரம் பருப்பு வெந்திருக்கும். குக்கரை ஓப்பன் பண்ணி ஒரு கடை கடைஞ்சி விட்டு நம்ம வதக்கி வச்சிருக்க பொருட்களை எடுத்து அதில் போடணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தேவைன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். கூட வந்து உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதில் நம்ம என்ன வெஜிடபிள்ஸ் வேணா ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய், சொரக்காய், வாழைக்காய், மாங்காய், உருளைக்கிழங்கு, இப்படி நமக்கு எது பிரியமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மாங்காய் மட்டும்தான் ஆட் பண்றேன். மாங்காயில் ஏற்கனவே புளிப்பு இருக்கிறதுனால புளி வந்து 1 ஸ்பூன் மட்டும் ஊத்துறேன். அதாவது சுமாரா ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியும் வச்சுக்கலாம். மாங்காய் சேர்க்காதவங்க கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ இதை ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வைக்கணும். அந்த புளி கரைசல் நல்லா வெந்து எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வைக்கணும். இப்போ நான் மாங்காய் சேர்க்க போறேன். ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊற்றி மாங்காயை கட் பண்ணி போட்டு கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க வச்சு மாங்காய் வெந்ததும் அந்த தண்ணி அப்படியே விட்டுட்டு மாங்காயை மட்டும் எடுத்து தால்ச்சால போட்டுறணும். போட்டு ஒரு கொதி வந்தோன்னா ஆஃப் பண்ணிட்டா நம்ம தால்ச்சா ரெடி. இது பிரியாணிக்கு நல்ல சைட் டிஷ்ஷா இருக்கும், ரொம்ப டேஸ்டா இருக்கும். செஞ்சு பாருங்க. வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனல் குயின் ஜான்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
Please like, share and subscribe.